Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி பார்க்க போகிறோம். Dosa recipe தான், ஆனால் tri colour dosa and tri colour chutney. First நம்ம Tri colour chutney பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு கலர் சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரியட்டும். குட்டி குட்டியாக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கிடுச்சு. இப்போது ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இத்தினோண்டு புளி சேர்த்துக்கலாம். ஓகே, இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு white chutney ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கால் மூடி தேங்காய், ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு சுகர், இதை மட்டும் சேர்த்து அரைச்சிட்டு வந்து white chutney ரெடி பண்ணிடலாம். அடுத்து நம்ம green chutney ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு கைப்பிடி புதினா இலைகளை அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, அடுத்து ஒரு அரை லெமன் புளிஞ்சு விட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மூணு சட்னியுமே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ மூணு சட்னி அரைச்சிட்டு வந்துட்டோம். Tri colour chutney, orange colour, white colour, green colour chutney அரைச்சிட்டு வந்துட்டோம். அடுத்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். Tri colour dosa ஊற்றிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை கல் வச்சுருக்கேன். கல் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் அதில். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ திறந்து விட்டு கொஞ்சம் எண்ணெய் விடலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை செமி சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ தோசையை அப்படியே திருப்பி போட்டுடலாம். லேசாக எண்ணெய் விட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும்.
நம்மளுடைய ஆரஞ்சு சட்னியை நம்ம அப்ளை பண்ணிட்டோம். அடுத்து ஒயிட் கலர் chutney அப்ளை பண்ணிக்கலாம். நம்முடைய க்ரீன் கலர் சட்னியை அப்ளை பண்ணிடலாம். இதை அப்படியே சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் Tri colour chutney பார்த்தோம். carrot chutney, white chutney, புதினா chutney, green chutney பார்த்துட்டோம். தோசையும் அதே போல் நம்ம வந்து பேக் பண்ணிட்டோம். இங்கே கேரட் துருவி கொஞ்சம் பாயில் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கோகனட் கொஞ்சம் துருவி போட்டிருக்கேன். இந்த இடத்துல குடமிளகாயை கட் பண்ணி ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Thanks for your subscribing. உங்களுடைய பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.